அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் 10th ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய பெருக்கு தொடர் வரிசை, அதாவது ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பெருக்கு தொடர் வரிசைனா என்ன? சரியா, ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு 4ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். ஒரு பொதுவான நம்பர் 2 எடுத்துக்குவோம். சரியா, இந்த 4ஓட 2 பெருகிக்கிட்டே போகிறோம். 4 2 8, 8 2 16, 16 2 32. ரைட்டா? அப்போ என்னென்னா பெருக்கு தொடர் வரிசைனா என்னென்னா, ஒரு முதல் உறுப்புலேருந்து ஒரு பொதுவான நம்பரை பெருகிக்கிட்டே போகணும். ரைட்டா? இதுதான் பெருக்கு தொடர் வரிசை. இதில் அந்த முதல் உறுப்பை வந்து நம்ம ஏ அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இந்த பொதுவான நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா பெருக்கு விகிதம் அல்லது பொது விகிதம்னு சொல்லுவோம். அதோட சிம்பிள் வந்து ஆர். அப்போ அந்த 2 வந்து ஆர். சரியா? இப்போ அந்த ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா கூட இருக்குது. T2 by T1 அல்லது T3 by T2 அல்லது T4 by T3. R வந்து எங்கே வேணாலும் கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்கள், T2 by T1, அப்போ 8 பை 4 2, 16 பை 8 2, 32 பை 16 2. அப்போ எந்த இடத்துல நீங்கள் நம்பர் எடுக்கிறீங்களோ அதுக்கு முதல் நம்பரை டிவைட் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்னா பெருக்கு விகிதம் கிடைக்கும். இப்போ இதில் வரக்கூடிய சில ஃபார்முலாஸ் பார்ப்போம். அதாவது பெருக்கு தொடர் வரிசை, ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன். சரியா? அப்போ இதோட ஃபார்முலா வந்து A, AR, AR square, AR cube etcetera. இப்போ ஏக்கு வந்து 4, ஆருக்கு 2 போட்டால் இந்த தொடர் வரிசை கிடைக்கும். இப்போ இந்த ஃபார்முலா வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் ஃபார்முலா வந்து டிஎன் ஃபார்முலா. இந்த டிஎன் ஃபார்முலா வந்து என்ன அப்படின்னா A into R power n minus 1. ரொம்ப முக்கியமான ஃபார்முலா இந்த பெருக்கு தொடர் வரிசையில். சரியா? இப்போ இதில் வந்து நமக்கு இந்த ஃபார்முலா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எனக்கு வந்து 50வது உறுப்பு வேணும், இல்லை 22வது உறுப்பு வேணும் அப்படின்னா நம்ம வந்து எண்ணுக்கு பதிலாக 22 50 போட்டுக்கலாம். சரியா? அந்த மாதிரி இத்தனாவது உறுப்பு வேணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த டிஎன் ஃபார்முலா ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. அதே மாதிரி நம்ம எண்ணிக்கை, மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம இந்த டிஎன்னை வந்து அந்த கடைசி உறுப்பை வந்து எல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, சரியா, L equal to A R power n minus 1. அப்போ L by A equal to R power n minus 1ன்ற மாதிரி நம்ம ஃபார்முலா நம்மளாக எடுத்துக்கிறோம். சரியா? இப்படி ஃபார்முலா இல்லை, நம்ம அது என்னென்னா ஷார்ட்டாக இப்போ இந்த கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன கேட்குறாங்க, மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்குறாங்களா? அப்போ இதை எல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல் பை ஏ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதாவது கடைசி உறுப்பை மொதல் உறுப்பால் டிவைட் பண்ணிடுறீங்க. சரியா? டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இந்த ஆர் பவர் என் மைனஸ் 1ஓட ஈக்குவல் பண்ணுறோம். அப்போ என்னென்னா அந்த ஆர் என்ன வருதுன்னு பார்க்கணும். இப்போ இதில் வந்து நம்ம காமன் ரேஷியோ இதில் பார்த்தீங்கன்னா 8 பை 4 என்ன வரும், 2. சரியா? அப்போ வரக்கூடிய ஆன்சரை நம்ம இந்த எல் பை ஏ வருதில் அந்த ஆன்சரை வந்து 2 பவரில் இப்போ ஆர் என்ன வருதோ அந்த ஆர் பவரில் மாற்றிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால் நீங்கள் வந்து என்னென்னா r power n minus 1 வந்து எல் பை ஏ. சரியா? சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கணக்குலையும் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரியா? வாங்க இப்போ ஒவ்வொரு கணக்காக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 9, 3, 1. ஃபஸ்ட்டு கணக்கு வந்து 9, 3, 1. சரியா? எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்க? எட்டாவது உறுப்பு கேட்குறாங்க. T8, T8 கேட்குறாங்க. நம்ம formula A r power n minus 1. என்னன்றது இங்கே 8. அப்போ 8 மைனஸ் 1 வந்து 7. 8 மைனஸ் 1 வந்து என்ன? 7. இந்த மாதிரி எழுதிக்கிங்க. இப்போ ஏ வந்து ஃபஸ்ட்டு டேர்ம். ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன? 9 இன்ட்டு ஆர் பவர் ஆர் வந்து எவ்வளவு? இங்கே டிவைட் பண்ணணும். அப்போ ஆர் வந்து நம்ம ஃபார்முலா என்ன? T2 by T1. அப்போ 3 பை 9, 1 பை 3. அப்போ 1 பை 3 பவர் 7, 1 பை 3 பவர் 7. சரியா? அப்போ நமக்கு என்ன ஆகும்? 9 இன்ட்டு 1 பை 3 பவர் 7. இந்த பவர் 7 வந்து ரெண்டுக்குமே சொந்தம். 1 பவர் எனிதிங் 1 தான். அப்போ இங்கே கீழே 3 பவர் 7 என்ன செய்யணும்? 3 பவர் 2, 3 பவர் 5ன்னு பிரிச்சுட்டு இந்த 9 அடி கொடுத்துருங்க. ஏன்னா 3 ஸ்கொயர் வந்து 9 தானே, அதனால் அடி கொடுத்துருவோம். அப்போ 1 பை 3 பவர் 5. இப்போ 3 பவர் 5னா 3 5 தடவை பெருக்கணும். அப்போ 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, 5 தடவை பெருக்கணும் நீங்கள். அப்போ 3 3 9, 27, 81. அப்போ 243. இப்போ 3 பவர் 5 எவ்வளவு? 243. நீங்கள் ஃபார்முலா நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? எல்லா கணக்குலையுமே பொதுவாக புக்கிலேருந்து வரக்கூடிய எல்லா கணக்குக்கும் ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்குங்க. ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டு சால்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் எவ்வளோ ஷார்ட்டாக நம்ம செய்ய முடியும், இல்லை சில ஷார்ட்கட்டை பயன்படுத்தி செய்கிறத அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்குங்க. வெறும் ஷார்ட்கட் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கணக்குகள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். எல்லா கணக்குக்கும் அது மேட்ச் ஆகாது. சரியா? ஆமாம். இப்போ நெக்ஸ்ட் ரெண்டாவது சம் பாருங்கள். 729, 729, 243, 81. இதில் என்ன கேட்குறாங்கன்னா ஏழாவது உறுப்பு கேட்குறாங்க. ரைட்டா? இப்போ ஏழாவது உறுப்பு ஃபார்ம்னா T7 கண்டுபிடிக்கணும். அப்போ A into r power n minus 1. இங்கே என் வந்து 7, 7 மைனஸ் 1 6. ரைட்டா? இப்போ ஏ வந்து நமக்கு என்ன? ஃபஸ்ட்டு டேர்ம் 729 இன்ட்டு ஆர் வந்து நம்ம T2 by T1. அப்போ 243 பை 729. இது அடி கொடுத்தோம்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கூட அடி கொடுத்துக்குங்க. 1 பை 3 வரும். 1 பை 3. ரைட்டா? அப்போ ஆர் வந்து 1 பை 3 பவர் 6.
அப்போ 729 இன்ட்டு 1/3, 1 பவர் 6 வந்து 1 தான். இந்த 3 பவர் 6, சரியா? 3 பவர் 5 என்ன வரும்? 243. அப்போ 3 பவர் 6ன்னு சொல்லும்போது திரும்ப ஒரு 3ஆல் பெருக்கிறோம். அப்போ 3 பவர் 6னா 3 6 தடவை பெருக்கணும். சரியா? 3 9, 3 4 12, 2 மீதம் 1, 6 1 7. அப்போ 729, இதை அடி கொடுத்துட்டோம்னா 1. அப்போ T7, அது ஏழாவது உறுப்பு வந்து 1. அடுத்து மூணாவது சம் பாருங்கள். 4 8 16. மூணாவது சம்மில் வந்து 4 8 16 8192. சரியா? இதில் வந்து நம்ம என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ரெண்டு சம்லையுமே மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னா என்ன கேட்குறாங்க? எண்ணு கேட்குறாங்க. நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணு கண்டுபிடிக்கிறதுக்கு டைரக்ட் ஃபார்முலா இருக்குது. நம்ம என்ன செய்வோம்? L minus A by D plus 1 formula படிச்சிருக்கோம். இங்கே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த ஆர் பவர் என் மைனஸ் 1ன்றது எல் பை ஏ. சரி, அதை ஷார்ட்டாக நம்ம என்ன செய்யணும்? எல் பை ஏ, லாஸ்ட்டு டேர்மை வந்து ஃபஸ்ட்டு டேர்மால் டிவைட் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்போ 8192 பை ஏ வந்து 4. சரி, அது 4ஆல் அடி கொடுத்துட்டா என்ன வரும்? 2 4 8. சரி, அடுத்து 1, 1ல் அடங்காது. அப்போ 0 சேர்த்துட்டு 19, 19 வந்து 4 4 16, மீதம் 3 32, 8 4 32. சரியா? இப்போ இந்த எல் பை ஏ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். எல் பை ஏ வந்து என்னது? 2048. இதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா, ஆர் என்ன வருதோ அது வந்து அதோட பவரில் நம்ம கொண்டு வரோம். இப்போ ஆர் வந்து இங்கே என்ன? T2 by T1. R வந்து என்ன? T2 by T1 வந்து 2. அப்போ 8 பை 4 2 வருதா? அப்போ 2 பவர் என்ன வருதுன்னு பார்க்கணும். 2048 வந்து 2 பவரில் என்ன வருது? இப்போ 1 0 2 4, திரும்ப 2 போட்டோம்னா ஐ ரெண்டா 10, ஓ ரெண்டா 2, இரண்டா 4, இரண்டா 4 மீதம் 1, ஐ ரெண்டா 10 மீதம் 1, 128, 64, 32. சரியா? 32ன்றது 2 பவர் 5. சும்மா நம்ம ஞாபகம் வச்சுக்க வந்தேன், ரொம்ப கொண்டு போவேனா இல்லை 4 நாளாக போட்டுட்டு 4 பவர் என்ன வருதோ அது 2 பவர் டபுள் ஆக்கிட வேண்டியது. எப்படினாலும் ஷார்ட்டாக செஞ்சுக்கோங்க. இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு 3 2 6 2 இருக்கா? இங்கே ஒரு 5 2, 32ல் ஒரு 5 2 இருக்குது. அப்போ 6 ப்ளஸ் 5 11. அப்போ 2048ன்றது 2 பவர் 11. சரி, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் என் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஆர் வந்து 2 தானே. அப்போ பவரில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஈக்குவல் பண்ணால் போதும். அப்போ என் மைனஸ் 1 வந்து 11. சரியா? அப்போ என் ஈக்குவல் என்ன வரும்? 11 + 1 12.
இப்போ ஆன்சர் வந்து 12 தான். இதை நீங்கள் என்ன செய்யலாம்னா, அப்போ எல் பை ஏ கண்டுபிடிச்சிடுறீங்க. எல் பை கண்டுபிடிச்சிட்டு இப்போ ஆர் என்ன வருதோ அதோட பவர் எத்தனை வருதுன்னு பாருங்கள். பவர் 11 வருதா? அப்போ அதோட 1 கூட்டிக்கிங்க, அவ்வளோதான். என்ன பவர், இப்போ 2 பவர் என்ன வருதோ, பவரில் என்ன வேல்யூ வருதோ அதோட 1 கூட்டி போட்டுடணும். சரியா? இப்போ நாலாவது சம் பாருங்கள். அதே மாதிரி 1/3, 1/9, 1/27, 1/2187. அப்போ எல் பை ஏ என்ன சொன்னீங்கன்னா ஆர் பவர் என் மைனஸ் 1 என்ன? L by ஏ. அப்போ எல் வந்து 1/2187 பை 1/3. அப்போ என்ன ஆகும்? இது வந்து தலைகீழாக மாறிடும். சரியா? அப்போ 1/2187 இன்ட்டு 3/1. இதை நீங்கள் 3 அடி கொடுத்துட வேண்டியது. 7 3 21, 7 3 6 மீத 2, 9 3 27. அப்போ 1/729. சரியா? இப்போ இங்கே ஆர் பவரில் கொண்டாடா ஆர் என்ன வரும்? ஆர் வந்து T2 by T1, ரைட்டா? அப்போ T2 by T1 ரெசிப்ரோக்கலாக மாறி தலைகீழாக மாறிடும். அப்போ 3/1 அடி கொடுத்துட்டோம்னா 1/3. அப்போ மேலே ஒன்று தான் இருக்குது. அப்போ இது 3 பவர் என்ன வருதுன்னு பாருங்கள். இந்த 729 வந்து எத்தனை 3 இருக்குன்னு பாருங்கள். 7 3 6 மீதம் 1, 4 3 12, 3 9, 81, 27, 9, 3. அப்போ 3 பவர் 6. நம்ம ஏற்கனவே இது சம் பார்த்துருக்கோம். 729ன்றது என்னது? 3 பவர் 6, ரைட்டா? அப்போ இது எப்படி எழுதணும்னா 1/3 பவர் 6. அப்போ 6க்கு ஈக்குவலாக இருக்கா? 6 வந்து 1/3. அப்போ அதோட பவரில் கொண்டு வந்துட்டோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா n - 1 equal to 6ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ நான் என்ன சொன்னேன்? 1/3 பவரில் 6 பவரில் என்ன வருதோ அதோட 1 கூட்டிடுறோம். அப்போ ஆன்சர் வந்து 7 தான். அதை இங்கே கொண்டு வரேன். இப்போ n - 1 வந்து 6னா அப்போ 6 + 1 -1 அங்கிட்டு போகும்போது +1, அப்போ 7. அப்போ இந்த கணக்கு நீங்கள் கேட்குறாங்க, மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை பெருக்கு தொடர் வரிசையில் கேட்குறாங்கன்னா நல்லா கவனிங்க. எல் பை ஏ, அதை கடைசி உறுப்பு பை முதல் உறுப்பு என்ன வருதோ கண்டுபிடிச்சிக்கோங்க. சரி, ஏதோ ஒரு ஆன்சர் வரப்போகுது. இப்போ இங்கே வந்து 2048 வருது, ரைட்டா? இந்த 2048 என்ன செய்கிறோம், எதோட பவரில் கொண்டு வரோம்னா 6 என்ன வருதோ அதே. இங்கே 6 2 வருது. சப்போஸ் 6 வந்து 4 வந்தால் இந்த 2048 வந்து 4 பவர்னு கொண்டு வரணும். நமக்கு இந்த கணக்கில் 2 6 வந்து 2 வந்ததுனால 2 பவர் கொண்டு வந்துட்டோம். இந்த பவரில் என்ன வேல்யூ வருதோ அதோட 1 கூட்டிடுறோம். அப்போ 11 + 1 12, அவ்வளோதான். இப்போ ஷார்ட்கட்டுன்றது நம்ம என்ன செய்யறோம், ஃபார்முலாவை கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக யூஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்க வேண்டியது.
அடுத்து அஞ்சாவது சம் வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு 768. நல்லா கவனிங்க, எட்டாவது உறுப்புனா T8 வந்து 768. ரைட்டா? அதில் பொது விகிதம், பொது விகிதம்னா என்ன சொன்னேன்? ஆர் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க, பொது விகிதம் கொடுத்துட்டாங்க. 10வது உறுப்பு கேட்குறாங்க. சரியா? அப்போ நல்லா கவனிங்க, T8னா என்ன? TN formula AR power n minus 1. அப்போ 8 மைனஸ் 1 வந்து 7. அப்போ 768. ரைட்டா? இங்கே ஆர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா 10வது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ T10 என்ன வரும்? AR power 9 வருமா? 10ன்னா T10னா என்ன? AR power n minus 1, 10 minus 1 வந்து 9. நம்ம இதில் ஆருக்கு வேல்யூ கொடுத்து ஏ கண்டுபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா AR power 7 into R square. அந்த ஆர் பவர் 9ஐ வந்து நான் என்ன செய்கிறேன்னா R power 7 into R ஸ்கொயர்னு வச்சுக்கிறேன். அப்போ ஏன்னா டேரெக்டாக எனக்கு ஏஆர் பவர் 7க்கு வேல்யூ தெரியுமா? அப்போ 768 இன்ட்டு ஆர் ஸ்கொயர் எவ்வளவு? ஆர் வந்து 2 கொடுத்துருக்காங்க, ஆர் ஸ்கொயர் வந்து 4. அப்போ 768ஐயும் 4ஐயும் நீங்கள் பெருக்கிட்டால் போதும். ரைட். அப்போ 4 8 32, மீதம் 3, 4 6 24, 3 27, மீதம் 2, 4 7 28, 28 2 30. அப்போ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா 3072. நல்லா கவனிங்க, T8 கொடுத்துட்டு T10 கேட்குறாங்க, ஆறும் கொடுத்துட்டாங்க. நமக்கு தெரியும் என்ன சொல்லியிருக்கேன் நான், அதாவது அந்த பொதுவான பொது விகிதத்தை வந்து நம்ம பெருக்கிக்கிட்டே போனால் பெருக்கு தொடர் வரிசை. அப்போ 768 ரெண்டாவது பெருக்குன்னா என்ன வரும்? T9 கிடைக்கும். திரும்ப ஒரு ரெண்டாவது பெருக்குன்னா என்ன கிடைக்கும்? T10 கிடைக்கும். இப்படி நீங்கள் என்ன செய்யலாம், பெருக்கி போட்டால் இந்த 3072 வரும். அதே சொல்கிறேன்ல, ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் ஷார்ட்கட்டு நீங்கள் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக நீங்களே செஞ்சிடலாம். நல்லா கவனிங்க. இப்போ ஆறாவது சம்மில் ஒரு பெருக்குத்தொடர் வரிசையோட 9வது உறுப்பு கொடுத்துட்டாங்க, அதாவது T9. சரியா? T9 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 32,805. அதே மாதிரி ஆறாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. ஆறாவது உறுப்பு என்ன? T6. T6 எவ்வளோன்னா 1215. ரைட்டா? அப்போ T9னா என்ன? AR power 8. ஏன்னா AR power n minus 1. T6னா AR power 5. ரைட்டா? இந்த மாதிரி ரெண்டு இது கொடுத்துட்டு கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு இப்போ 12வது உறுப்பு வேணும்னா என்ன செய்யணும்? ஏ வேணும், ஆர் வேணும். 12வது உறுப்பு வேணும்னா ஏவும் ஆரும் வேணும். அப்போ இதை டிவைட் பண்ணும்போது, இதுலேருந்து இதை டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா AR power 8 அப்போ ஏஆர் பவர் 5 என்ன ஆகும்? ஏ கேன்சல் ஆகி இங்கே வந்து நம்ம ஆர் கியூப் கிடச்சிரும். ரைட்டா? அப்போ இதையும் டிவைட் பண்ணால் ஆர் கியூப். அப்போ என்ன வரும்? 32,805ஐயும் 1215ஐயும் டிவைட் பண்ணிங்கன்னா 27 கிடைக்கும். நீங்கள் 5ஆல் அடி கொடுங்க, அதுக்கப்புறம் 3 இல்லை 9ஆல் அடி கொடுத்தீங்கன்னா 27 வரும். அப்போ 27ன்றது 3 கியூப். ரைட்டா? இப்போ இதில் பவர் வந்து சமமாக இருக்குன்னா அப்போ பேஸ் வந்து சமமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஆரோட வேல்யூ வந்து 3. இப்போ ஆர் கண்டுபிடிச்சாச்சு. ரைட்டா? எனக்கு என்ன வேணும்? ஏ வேணும். ஆர் கண்டுபிடிச்சாச்சுன்னா ஏ வேணும்ல, இதில் கூட சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ A into R power 5, R power 5 வந்து எவ்வளவு? 3 பவர் 5 வந்து 243, 3 5 தடவை பெருக்கணும். அப்போ ஏ ஈக்குவல் டு அந்த 243 வந்து அந்த பக்கம் போகும்போது 1215 பை 243. இப்போ 9ஆல் அடி கொடுக்கலாம். 9ஆல் அடி, 7 9 18, மீதம் 6, 7 9 63, 1 9 9, மீதம் 3, 3 9 27, மீதம் 4 45, 5 9 45. இப்போ 27ஆல் அடி கொடுத்தாலும் 27 135 வரும். அப்போ ஏ வந்து நமக்கு என்னது? 5. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா 12வது உறுப்பு கேட்குறாங்க. இப்போ டி 12 கேட்குறாங்க. அப்போ ஏஆர் பவர் 11, ஏ இன்ட்டு ஆர் power 11. ஏன்னா டிஎன் ஃபார்முலானா AR power n minus 1. அப்போ என் வந்து 12, அப்போ 12 மைனஸ் 1 வந்து 11. அப்போ ஏ வந்து 5 இன்ட்டு 3 பவர் 11. இப்போ புக் ஆன்சர் வந்து உங்களுக்கு புக்கில் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷனில் வந்து இதே மாதிரியே உங்களுக்கு கொடுக்கலாம். சரியா? 5 இன்ட்டு 3 பவர் 8, 5 இன்ட்டு 3 பவர் 11, 5 இன்ட்டு 3 பவர் 12, இந்த மாதிரி தான் செய்யணும் நீங்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம ஏழாவது சம் பாருங்கள். ஏழாவது சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க? X plus 6, x plus 12, அப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 15. சரியா? இதெல்லாம் எதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா ஜிபியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எதில் இருக்குது? பெருக்கு தொடர் வரிசை. நம்ம பெருக்கு தொடர் வரிசைனா என்ன? காமன் ரேஷியோ வந்து நம்ம எந்த இடத்துல கண்டுபிடிச்சாலும் மாறாது. அதாவது T2 by T1 common ratio நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அதாவது பெருக்கு விகிதம் T2 by T1, அதே மாதிரி T3 by T2. சரியா? எந்த இடத்துல நீங்கள் கண்டுபிடிச்சாலும் மாறக்கூடாது. அதனால் நம்ம அந்த கண்டிஷனை எடுத்துக்கணும். T2 by T1 அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 12, T1னா எக்ஸ் ப்ளஸ் 6. இப்போ T3 by T2 x plus 15 by x plus 12. அப்போ T2 by T1 equal T3 by T2ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுலேருந்து எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். ரைட்டா? இப்போ எக்ஸை கண்டுபிடிக்கணும், இதை இந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ x plus 12 whole square, ஏன்னா x plus 12 into x plus 12. இங்கே எக்ஸ் ப்ளஸ் 15 Into x plus 6. சரியா? இங்கே வந்து நம்ம a plus b whole square formula use பண்ணுறோம். அப்போ a square plus b square 12 square பண்ணால் 144 ப்ளஸ் 2ab, அப்போ 24 எக்ஸு. இங்கே இதை எப்படி பெருக்கும்? எக்ஸை வச்சு ரெண்டையும் பெருக்கிறோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 6 எக்ஸு, 15 வச்சு பெருக்குனா ப்ளஸ் 15 எக்ஸு ப்ளஸ் 15 இன்ட்டு 6, 15 இன்ட்டு 6 வந்து 90. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒன் சைடு வச்சுக்கிறோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். ஏன்னா ஒன் சைடு வரும்போது x square minus x square வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே 24 எக்ஸ் இருக்குது. இந்த பக்கம் இருக்க எக்ஸ் ரெண்டையும் இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போ இங்கே 6 எக்ஸ் ப்ளஸ் 15 எக்ஸ் வந்து 21 எக்ஸு. அது ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் 21 எக்ஸு. இங்கே ஏற்கனவே என்ன இருக்குது? 90 இருக்கா நம்பரில்? இந்த 144 அங்கிட்டு கொண்டு போவோம். அப்போ மைனஸ் 144. அப்போ 24 எக்ஸு மைனஸ் 21 எக்ஸு கழிச்சுட்டா என்ன வரும்? 3 எக்ஸு. இங்கே வந்து மைனஸ் 54. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 54 by 3. அடி கொடுத்துட்டோம்னா என்ன வரும்? ஒரு மூணா மூணு, மீத ரெண்டு, எட்டு மூணா 24. அப்போ 18. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து மைனஸ் 18. இப்போ நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் இது மாதிரி என்ன செய்வோம்? T2 minus T1 equal to T3 minus T2. அதை எடுத்து நம்ம வந்து என்ன செய்வோம்னா அந்த தெரியாத வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிப்போம். இங்கே பெருக்கு தொடர் வரிசையில் வந்து நம்ம எப்படி எடுத்து செய்கிறோம்? T2 by T1 equal to T3 by T2 எடுத்து செய்கிறோம். இதை வந்து நம்ம ஆப்ஷன்லேருந்து கொண்டு போகிறது பெஸ்ட்டு மெத்தட். ஏன்னா நமக்கு இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து வேகமாக செய்ய தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ எனக்கு மேக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்றவங்க என்ன செய்யலாம்னா எக்ஸுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு ஒரு 8 மைனஸ் 12 மைனஸ் 18, சரியா? அதே மாதிரி மைனஸ் 24 கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஆப்ஷன்லேருந்து போகணும். ஆப்ஷன்லேருந்து போனால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. இப்போ எக்ஸுக்கு வந்து வேல்யூ கொடுத்தோம்னா 8 கொடுத்தா என்ன வரும்? 14. இங்கே 8 கொடுத்தா 20. 8 ப்ளஸ் 15 23. நல்லா கவனிங்க. அப்போ T2 by T1 என்ன வரும்? 20 பை 14 என்ன வரும்? அடி கொடுத்தா இப்போ ரெண்டால் அடி கொடுக்கலாமா? ரெண்டால் 10 பை 7 வரும். 23 by 20 T3 by T2. இப்போ இதை அடி கொடுத்தா என்ன வரும்? அடி கொடுக்க முடியாது. அப்போ அப்படியே தான் இருக்கும். இது ரெண்டு ஈக்குவலாக வந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக ஜிபி, அதாவது பெருக்கு தொடர் வரிசையில் இருக்கும். இப்போ ஈக்குவலாக வரல, அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் மைனஸ் 12 போட்டு பார்க்குறோம். மைனஸ் 12 போட்டால் என்ன வரும்? மைனஸ் 12 ப்ளஸ் 6 மைனஸ் 6, மைனஸ் 12 ப்ளஸ் 12 0, எக்ஸ் ப்ளஸ் 15. அப்போ மைனஸ் 12 போட்டால் என்ன வரும்? இங்கே வந்து 3. நல்லா கவனிங்க. இதில் வந்து நம்ம T2 by T1 வந்து 0, 0 by anything 0. T3 by T2 இப்போ 3 பை 0ன்னு வருதுன்னா இது வந்து நமக்கு என்ன, அது வரையறுக்க முடியாது. அப்போ சமமாக வரல. ஏன்னா எனிதிங் பை 0, ஒரு நம்பரை 0வால் வகுக்கவே முடியாது. சரியா? அதனால் வந்து இதுவும் நமக்கு வராது. சரியா? அடுத்து -18 போட்டு பார்க்குறோம். இப்போ -18 போட்டால் என்ன வரும்? -18 ப்ளஸ் 6 வந்து -12, -18 ப்ளஸ் 12 வந்து -6, -18 ப்ளஸ் 15 வந்து -3. இப்போ இதில் T2 by T1 கண்டுபிடிங்க. -6 பை -12 என்ன வரும்? இதை 3 6ஆல் அடி கொடுக்கலாமா? அப்போ 1/2 வரும். ரைட்டா? அதே மாதிரி T3 by T2 கண்டுபிடிச்சோம்னா -3 பை -6, இங்கேயும் 1/2 வரும். அப்போ இது ஈக்குவலாக வருதா? அப்போ ஆப்ஷன் சி வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர், பி வராது. இப்போ டிஐ நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள், வராது. இப்போ -24 போட்டால் -24 ப்ளஸ் 6 வந்து -18, இங்கே -24 ப்ளஸ் 12 வந்து -12, இங்கே -24 ப்ளஸ் 15 என்ன வரும்? -9. அப்போ T2 by T1 -12 by -18 என்ன? இதை அடி கொடுங்க, 6ஆல் அடி கொடுக்கலாமா? அடி கொடுத்தா 2/3. அதே மாதிரி T3 by T2, இப்போ -9 பை -12 அடி கொடுத்தா 3ஆல் அடி கொடுக்கலாமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ 3/4. அப்போ ஈக்குவலாக வரல. அப்போ ஆப்ஷன் டியும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஜிபி, அதாவது பெருக்கு தொடர் வரிசையில் இப்படி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஆப்ஷன்லேருந்து கொண்டு போங்க, அதே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து இந்த 8, 9, 10 இந்த 3 சமயமே பாருங்கள். இது வந்து முடிவிலி வரை கூடுதல் காண்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா என்ற முடிவுறா தொடரின் கூடுதல் காண்கன்னு கேட்பாங்க. இல்லைன்னா ப்ளஸ் இன்ஃபினிட்டி போட்டு என்ற தொடரின் கூடுதல் காண்க, எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால் கன்ஃபியூஸ் ஆயிடாங்க. இது வந்து பெருக்கு தொடர் வரிசையில் வரக்கூடிய சம்மு தான். இப்போ இந்த 3 சம்முக்குமே ஒரே ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். S infinity equal to A by 1 minus R. இங்கே வந்து பொதுவாக ஆர் வந்து நமக்கு என்னென்னா லெஸ் தென் 1, ஒன்றை விட கம்மியாக இருக்கும். சரியா? முடிவெளி வரை கூடுதல் காண்க அப்படின்னா S infinity formula A by 1 minus R. இப்போ எட்டாவது சம் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏ பை 1 மைனஸ் ஆர்னா S infinity equal to A வந்து 3, இங்கே ஏ வந்து 3 பை 1 மைனஸ் ஆர் வந்து என்ன? T2 by T1. அப்போ ஆர் வந்து T2 by T1னா 1/3. அப்போ ஆருக்கு பதிலாக 1/3. அப்போ 3 பை இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் 3 மைனஸ் 1, அப்போ 2/3 வரும். இது தலைகீழாக மாறும்போது 3/2 பெருக்கிட்டோம்னா 3 3 9, அப்போ 9/2. இந்த மாதிரி பெருக்கும்போது நீங்கள் வாட்டுக்கு ப்ளஸ்ன்னு நினச்சிட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடக்கூடாது. சரியா? மேலே இருக்கிறத அப்படியே பெருக்கி போடணும், கீழே இருக்க நம்பரை அப்படியே பெருக்கி போடணும். இப்போ அடுத்து ஒன்பதாவது சம் பாருங்கள். ஒன்பதாவது சம்மில் வந்து S infinity equal to A by 1 minus A வந்து 9, 1 மைனஸ் இங்கே ஆர் வந்து என்னென்னா T2 by T1. அப்போ 3/9 அடி கொடுத்துட்டோம்னா 1/3, 1/3. அப்போ 9 பை 3 மைனஸ் 1 2/3. இதை வந்து நம்ம என்ன செய்வோம், பெருக்கல்ல மாற்றும் போது தலைகீழாக மாறிடும். அப்போ 3/2. இங்கே எதுவும் அடி கொடுக்க முடிஞ்சால் அடி கொடுக்கலாம், இல்லைன்னா அப்படியே பெருக்கி போகிறோம். 3 9 27 பை 2.
பத்தாம் சம் பாருங்கள். S infinity equal to A by 1 minus R. இங்கே ஆர் வந்து நமக்கு என்னென்னா T2 by T1. ஏன்னா T2 வந்து 14, T1 வந்து 21. ஏழால் அடி இருக்கோம், ஈரேழா 14, மூவேழா 21. அப்போ 2 பை 3, ஆர் வந்து 2 பை 3. அப்போ 21 பை இந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 3 மைனஸ் 2 1 பை 3. அப்போ 21 இன்ட்டு 1 பை 3 தலையெல்லாம் மாற்றும் போது 3 பை 1. 3 இன்ட்டு 21 எவ்வளவு? 63. கீழே 1 வந்தால் நம்ம அதை போட தேவையில்லை. இப்போ வந்து நம்ம ஒரு 10 சம் வந்து பெருக்கு தொடர் வரிசையிலேருந்து பார்த்துருக்கோம். சரியா? அந்த பெருக்கு தொடர் வரிசையில் இன்னும் வந்து நமக்கு கூடுதல் ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா வந்து இப்போ நம்ம பார்த்த கணக்குகளுக்கு தேவையில்லை. சரியா? அதனால் நம்ம அதை யூஸ் பண்ணல. அடுத்து நம்ம இதிலேருந்து இன்னும் சம்மு கொஞ்சம் கஷ்டமான சம் எடுக்கும்போது அந்த ஃபார்முலாலாம் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரியா? வீடியோ எப்படி இருக்குன்றதை உங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.